எனக்கு இந்த தியாகு, கம்யூனிஸ்ட் கட்சி தியாகு, அவர் பேசுனது தற்செயலாக கேட்டேன். எனக்கு ரொம்ப வியப்பாக இருந்துச்சு அவர் பேசுனது. தொடக்க காலத்தில் ரொம்ப அறிவாளிகளை தன்னை சுற்றி வைத்து கொள்ள விரும்பியிருக்கிறார். அதில் தியாகு ஒரு ஆள், நம்ம கல்யாணி ஒரு ஆள், அவங்கெல்லாம் நல்ல ஒரு முற்போக்கான கருத்துடையவர்கள். எனக்கு இன்னும் பல பேரை தெரியல, ஒரு 7 to 10 பேர் அவரோட இருந்திருக்காங்க. எதுவாக இருந்தாலும் காலையில் அவர்கிட்ட அவங்ககிட்ட விவாதிப்பாராம், என்ன நிலைப்பாடு எடுப்பது என்றெல்லாம் கேட்பாராம். இதெல்லாம் தியாகு சொல்லியிருக்கிறார். ரொம்ப அறிவை மதிப்பார், அறிவான விவாதங்களை மிகவும் விரும்புவார் அப்படின்லாம் சொல்லியிருக்கிறார். அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறாரு, தீரன் இந்த கட்சிக்கு தலைவராக இருந்தார்.
ம்.
அவர் வந்து மிதிவண்டியை அவர் ஓட்டிக்கின்னு போவார், ஐயா பின்னாடி உட்காந்துக்குவார் கேரியரில், சைக்கிளில்.
ம். சைக்கிள்ல. ஆ.
ரெண்டு பேருமா சேர்ந்து கிராமங்களுக்கு போவாங்க.
ம்.
அங்கே ஒரு 10 குடும்பம் இருக்குன்னா போய் உட்காந்துங்கன்னா அவங்ககிட்ட பேசுவாங்க. இப்படியெல்லாம் ஒரு காலம் இருந்துச்சு. இப்படி மிதிவண்டியில் போய் கிராமம் கிராமமாக, ஏன்னா அன்றைக்கி ஐயாட்ட இவ்வளோ பெரிய இந்த வசதி இல்லை.
ம்.
அப்புறம் பின்னாடி அம்பாசடர் வச்சுருந்தார், அப்போல்லாம் எனக்கு ரொம்ப பழக்கம். அப்படி மிதிவண்டியில் போய் பின்னாடி உட்காந்து கொண்டு போய் அப்படியெல்லாம் கட்சி வளர்த்தாரு.